Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். ஆஷாட நவராத்திரிக்கான பதிவு இது. இந்த 2024வது வருஷத்துல ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய 10 நாட்களும் காலையில எந்திரிச்ச உடனேயே எழுத வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வார்த்தைய இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க எழுதும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நீங்க நினைக்கிறபடி உங்க வாழ்க்கை அமையும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம பார்க்கலாம். இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆஷாட நவராத்திரி என்னைக்கு வருதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜூலை மாசம் 6ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை, நாளைக்கு நமக்கு ஆஷாட நவராத்திரி ஆரம்பமாகுது. ஜூலை மாசம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை வரைக்கும் நமக்கு இந்த ஆஷாட நவராத்திரி இருக்கு. இந்த 10 நாட்களும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த ஆஷாட நவராத்திரி பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே நமக்கு வரக்கூடியது. வருஷத்துக்கு 4 நவராத்திரிகள் வரும். ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி. இதுல ஆனி மாசத்தோட அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய 10 நாட்களை தான் நம்ம ஆஷாட நவராத்திரின்னு சொல்றோம். இந்த ஆஷாட நவராத்திரி பாத்தீங்கன்னா நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த ஆஷாட நவராத்திரிய குப்த நவராத்திரி, வாராகி நவராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஆஷாட நவராத்திரியின் போது நம்ம வீட்டுல எளிமையான முறையில நம்ம வாராகி அம்மாவை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு இந்த 10 நாட்களுக்கும் காலையில எந்திரிச்ச உடனேயே நம்ம கைகளால தொட வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நாம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்காக, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனடியா இந்த 10 நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 10 நாட்களுக்கும் நீங்க செய்யணும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க அப்படின்னா என்னைக்கு இந்த வீடியோவை பாக்குறீங்களோ அதுக்கு மறுநாள் காலையில இருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து இந்த ஆஷாட நவராத்திரி முடியிற வரைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
அதே மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரி முடியும் போதுதான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, ஒரு நாள் மட்டுமாவது இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் உடனடியா நிறைவேறும். சரி, ஏற்கனவே நான் உங்களுக்கு காலையில எந்திரிச்ச உடனே கையில தொட வேண்டிய ஒரு பொருளை பத்தி ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். முதல்ல அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. இது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில தான் நான் பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த ரெண்டு பரிகாரங்களையும் எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, நிறைவேறாத வேண்டுதல் இருந்தாலும் சரி, வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு நோட் புக் தேவைப்படும். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நீங்க ஏதாவது நோட் புக் வச்சிருக்கீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் மந்திரங்களை எழுதுறதுக்கு நோட் புக் வச்சிருப்பீங்க, அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்ககிட்ட எந்த ஒரு நோட் புக்கும் இல்லைன்னா பரவாயில்ல, உங்களால முடியும்னா ஒரு 40 பேஜஸ் நோட்டை வாங்கி இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேப்பரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ 10 நாட்களுக்கும் தேவையான பேப்பரை நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர்ல எழுதிட்டு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா புது பேப்பர் எடுத்து எழுதணுமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. முதல் நாள் எழுதின பேப்பர்ல உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா அதே பேப்பர்ல நீங்க கண்டினியூஸா ஒவ்வொரு நாட்களும் எழுதிக்கிட்டே வரலாம். இப்போ அடுத்ததா எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஒரு சிலர் காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு வேலை இருக்கும், டைம் இருக்காது இப்படியெல்லாம் சொல்லுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா காலை நேரத்துல எழுதுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. இன்னும் சொல்ல போனா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுதுறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நீங்க எப்பயும் எந்திரிக்கிற டைமை விட ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எந்திரிச்சீங்கன்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்க ஈஸியா செஞ்சிடலாம். மத்தபடி உங்க உடல்நிலையை பொறுத்து காலையில 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க.
இப்போ நாளைக்கு ஆஷாட நவராத்திரியோட முதல் நாள். இது நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாவே வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு ஆனி மாசத்தோட அமாவாசை. இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரம் நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். பொதுவா பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டுக்கும் நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இந்த சோடசக்கலை நேரத்துல நாம மனசுக்குள்ள என்ன நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும். இந்த சோடசக்கலை நேரம் பாத்தீங்கன்னா 5 வினாடிகள், அதாவது 5 சொடக்கு போடக்கூடிய நேரம் மட்டும்தான் இருக்கும். அது எந்த 5 நொடிகள்ங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால அமாவாசை முடியறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்தையும் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் நாம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கலாம். இந்த சோடசக்கலை நேரம் இருக்கக்கூடிய டைம்ல நம்ம மனசுக்குள்ள எது நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும். இப்போ நான் சொல்ல போற பரிகாரத்தை நாளைக்கு மட்டும் சோடசக்கலை நேரத்துல நீங்க எழுதுங்க. மற்ற நாட்கள்ல உங்களுக்கு எப்ப முடியுமோ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இப்போ நாளைக்கு சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு அதிகாலை 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த 2 மணி நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க குளிச்சு இருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அதனால காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அது உடனடியா இந்த 10 நாட்களுக்குள்ள நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி வாராகி மேஜிக் பிகின்ஸ் now இந்த சுவிட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. இப்ப இந்த சுவிட்ச் வேர்டை எத்தனை முறை எழுதணும்னு பாத்தீங்கன்னா 55 டைம்ஸ், 55 முறை நீங்க எழுதிக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுறதுக்கு முன்னாடியே 1ல இருந்து 55 வரைக்கும் கவுண்டிங்காக நீங்க நம்பரை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா Varahi magic begins now, Varahi magic begins now அப்படின்னு சொல்லி 55 டைம்ஸ் எழுதுங்க. இந்த 10 நாட்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். 10 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த 10 நாட்களுக்குள்ள அவங்க வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழியாவது கண்டிப்பா கிடைச்சிருக்கும். இப்படி இந்த 10 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நோட் புக்கை எப்பயும் போல மற்ற பரிகாரங்களுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பேப்பர்ல எழுதி வச்சிருக்கீங்கன்னா இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. உங்க பூஜை அறையில கூட இந்த பேப்பரை நீங்க வச்சுக்கலாம். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க.
அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை நீங்க விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ஆஷாட நவராத்திரி நாட்களே நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்களா தான் இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல அற்புதமான மாற்றங்களை கொண்டு வரும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.